Welcome to Annamar I A S Academy. இன்றைக்கி நம்ம T N U S R B நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் லெவனுக்கான கொஸ்டின் தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் என்ன கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு வேறு எந்த எக்ஸாமுக்கான டெஸ்ட் ஷெட்யூல் வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்காக ரெடி பண்ணி தரோம். நான் எப்போவுமே சொல்ல விரும்புறது என்னென்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்தி கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அர்த்தம் என்னென்னா, ஒரு விஷயம் வந்து தெய்வத்தால் கூட ஆக முடியல, அவங்க சப்போர்ட்டால் கூட நடக்கலைன்னா கூட உங்களுடைய முயற்சினால், விடாமுயற்சினால கண்டிப்பாக அது அது ஒரு கூலியாக உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் காவலர் ஆகணும்னு சொல்லி ஒரு முடிவோடு போராடிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இதுக்கான கூலி கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் கிடைச்சுன்னு சொல்லி உங்களுக்காக நான் வாழ்த்துறேன். முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் காவலராக ஆகிடலாம். ஓகேங்களா? தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க, தொடர்ந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க, அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஹெல்ப் ஆகும். ஓகேங்களா? தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக காவலர் ஆகிடலாம். Thank you.